முதலமைச்சருடைய எண்ணங்களை, அவருடைய எண்ணங்களை முழுவதுமாக நாம் நிறைவேற்றக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு கல்வியை நாம் முன்னெடுத்து வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்பது நாம் இலக்காக கொண்டு அரசு பள்ளியிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்டேன், இன்னும் வேற என்ன தேவை இருக்குன்னு கேட்டேன். ஒரு ஸ்மார்ட் கிளாஸ்க்கு 2 போர்டு வேணும்னாங்க. எவ்வளோ வரும்னு கேட்டேன். 3 லட்சம் வரும்னாங்க. சரி, நான் போட்டு கொடுத்துறேன். நான் உங்ககிட்ட சொல்ல, இப்போ உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதுவும் நான் ஜீவாவோட சேர்ந்து அடுத்து வரக்கூடிய சூர்யாவோட சேர்ந்தே நாங்களும் வந்து சேர்ந்து இருந்து நம்ம அதை செஞ்சு கொடுத்துடலாம். அதை நான் முழுசாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன். அவங்க அதை ஆர்கனைஸ் பண்ணி 2 போர்டு வந்து ஸ்மார்ட் கிளாஸ்க்கு ஏற்பாடு பண்ணி செஞ்சிடலாம். அது ஜீவாவுடைய கடைசி மாதம், சூர்யாவோட முதல் மாதம், அதனால் அது சிறப்பாக ஏற்பாடு பண்ணிடலாம். இன்னொன்று சொன்னாங்க, பள்ளிக்கு பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்ட்டு, அதையும் நம்மளே செஞ்சு கொடுத்துறோம். 2 பணிகளையும் சிறப்பாக விரைவாக பள்ளியினுடைய விடுமுறை நாட்களில் பெயிண்ட் அடிக்கக்கூடிய பணிகளும் அதேபோல் 2 போர்டு மாட்டக்கூடிய பணிகளும் விரைவாக முடித்து கொடுத்து விட்டோம். அதற்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். விரைவில் அந்த பணிகளை செய்து முடிக்கின்றோம். நம்முடைய மதிப்புக்குரிய சிஇஓ மேடம் பேசும்போது சொன்னாங்க, நிறைய அரசினுடைய திட்டங்களை சொன்னாங்க. காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை அரசு பள்ளிகளுக்கு கொடுத்து மாணவ செல்வங்களுடைய கல்வியில் உலக நாடுகள் அந்த திட்டத்தை பின்பற்றக்கூடிய அளவிற்கு ஒரு முன்னோடி திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதை செயல்படுத்தி வருகின்றார்கள். அதே போல நான் முதல்வன் திட்டத்தை பற்றி சிஇஓ மேடம் சொன்னாங்க. ஏறத்தாழ 41 லட்சம் படித்த இளைஞர்கள், இளம்பெண்கள் அந்த நான் முதல்வன் திட்டத்திலே சேர்ந்து பயன்பெற்றிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஒன்றிய அரசினுடைய அரசு பணிகளில் 57 பேர் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அதில் 50 பேர் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக படித்து பயன்பெற்றவர்கள் என்ற ஒரு சிறப்பை பெற்றிருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கல்வியில் தனி கவனத்தை செலுத்தி வருகின்றார்கள். முதலமைச்சருடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் நாம் அனைவரும் மாண்பு முதலமைச்சர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய கரத்தை வலுப்படுத்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த அரசு பள்ளி மட்டுமல்ல, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, உங்கள் பெஞ்சில் நான் உட்கார்ந்திருக்கிற நானும் ஒரு மாணவனாக கருதி முழுவதுமாக உங்களோடு இருந்து அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த முயற்சியை எடுத்து பள்ளியினுடைய TNPSC group exam நடக்குது. அதுக்கு எந்தவித கட்டணமும் இல்லாமல் ஏறத்தாழ ஒரு 600 பேர் வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்து ஒரு 10 பேர் அரசு பணிக்கு போனால் அதுவே நமக்கு பெருமையாக கருதி ஒவ்வொரு நாளும் அதற்கான பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். 2 தினங்களுக்கு முன்பாக கொங்கு திருமண மண்டபத்தில் அரசு குறிப்பாக பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மருத்துவத்திற்கென ஏறத்தாழ ஒரு 608 மாணவ மாணவிகளுக்கு 1,60,00,000 ரூபாய் மதிப்பிலான உதவித்தொகைகளையும் வழங்கி அவர்களோடு இருந்து அந்த பணிகளை தொடர்ந்து நாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் தேவை என்ன இருக்கிறது? ஒரு அரசு வேளாண்மை கல்லூரியை நம்முடைய மாவட்டத்துக்கு மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி பெருமை சேர்த்திருக்கிறார். சின்ன மாவட்டம், 4 தொகுதி இருந்தாலும் கூட பெரிய மாவட்டங்களை தவிர்த்து நம்முடைய மாவட்டத்திற்கு மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். சுதந்திரம் பெற்ற காலம் முதல் அரவக்குறிச்சி தொகுதியில் ஒரு அரசு கலைக்கல்லூரியில் இல்லை என்ற ஏக்கம் இருந்தது. அதை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை அரவாக்குறிச்சிக்கு தந்து பெருமை சேர்த்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இப்படி தொடர்ச்சியாக கல்வியில் தனி கவனத்தை செலுத்துகின்ற மாண்பு முதலமைச்சர்களுக்கு நம்முடைய மாவட்டமும் மாவட்ட மக்களும் நம்முடைய மாணவ செல்வங்களும் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நிறைய குழந்தைகள் இங்க இருக்கீங்க, அவருடைய பெற்றோர்களும் நிறைய வந்திருக்காங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்தினுடைய தலைமகனாக இருந்து அரசினுடைய திட்டங்களை முழுவதுமாக கொண்டு வந்து சேர்ப்போம் என்ற உறுதியை சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த சகோதரர் ஜீவா உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுகள், வணக்கம்.